Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக நம்ம ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம்ல, coolie படத்தில் வந்து Fahadh Faasil ஒரு முக்கியமான ரோல் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்ல. ஸோ அந்த ரோல் அவர் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் அந்த ரோலை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குது. எதனால அப்படிங்கிறது தெரியல. கால் ஷீட் இஷ்யூவா இல்லை அவருக்கு அந்த ரோல் பிடிக்கலையா அப்படிங்கிறது தெரியல. வேட்டையன் படத்தில் ஆல்ரெடி rajini கூட பண்ணவர் ஏன் இந்த படத்தில் பண்ணல அப்படிங்கிற காரணம் தெரியல. இந்த ரோல் வந்து அவருக்கு பிடிக்கலையா, கால் ஷீட் இஷ்யூ தானா அப்படிங்கிறத அவரே கன்ஃபார்ம் பண்ணுறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு பேர் கூடயும், அதாவது லோகேஷ் கனகராஜ் கூடயும் ஆல்ரெடி விக்ரம் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. coolie படத்துக்கு முன்னாடியே வேட்டையன் படத்துலேயும் வந்து rajini கூட ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவங்க சைட்ல இருந்தே கிளாரிஃபை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இல்லை இதெல்லாம் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தேவையே இல்லை அப்படிங்கிறது தான். நிறைய ரோல்ஸ் வரும், நிறைய ரோல் ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் லோகேஷ் கனகராஜே சொல்லியிருந்தாரு. விக்ரம் படத்தோட ஸ்டோரி சொல்ல போனப்ப ஃபகத் ஃபாசில் எனக்கு கதை பிடிக்கலன்னா நான் நோ சொல்லிருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்ல. ஸோ அதுதான் இப்போ நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன காரணம் அப்படிங்கிறத.